இந்த பதிவில் நம்ம வந்து என்னென்ன விஷயங்கள் பார்க்க போகிறோம் அப்படின்றத நான் சொல்லிடுறேன். ஃபஸ்ட்டு வந்து அந்த கவுண்ட் டவுன், எதுக்காக அந்த கவுண்ட் டவுன் கொடுத்தோம், இப்போ அந்த கவுண்ட் டவுனுக்கு பின்னாடி என்ன இருக்குது அப்படின்றத நம்ம இந்த பதிவில் பார்த்துடலாம். அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம டீம் ஒர்க் பண்ணுறாங்களா, அதில் எத்தனை நபர்கள் ஒர்க் பண்ணுறாங்க, அவங்க என்னென்ன ரோல்லாம் பண்ணுறாங்க, நம்ம இந்த thousand five thousand two thousand five hundred charges பண்ணுறோம் இல்லைங்களா, ஸோ அது எந்த அளவுக்கு இம்பாக்ட் ஆயிருக்கு அப்படின்றத நம்ம வந்து பார்த்துடலாம்.
அது மட்டும் இல்லாமல் நமது சேனலில் வாலண்டியர் டீம் வந்து நம்ம உருவாக்கியிருக்கோம். இந்த டீமில் வெளிநாட்டில் இருக்கக்கூடிய தமிழர்கள்லாம் வந்து ஒன்று இணைஞ்சிருக்காங்க. அது சம்மந்தமாகவும் இந்த பதிவில் டீட்டெயிலாக நம்ம பார்த்துடலாம்.
வெளிநாட்டு வேலைக்கு போகிறது குறைஞ்சபட்சம் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டிய விஷயங்கள் அப்படின்றத நம்ம வந்து பார்த்துடலாம். அதுக்கப்புறம் நம்ம வந்து லோக்கலில் யூகேல இருக்கக்கூடிய நபர்கள் வந்து ஜாப் தேவைப்படுறவங்க, ரூம் தேவைப்படுறவங்க, ஸ்பான்சர் தேவைப்படக்கூடிய நபர்களுக்கு என்ன மாதிரியான உதவிகள் கிடைக்க போகுது அப்படின்றதையும் நம்ம வந்து பார்த்தரலாம். அதை தாண்டி சோசியல் ஒர்க் நம்ம என்ன பண்ணிட்டு இருக்கோம் அப்படின்றதையும் பார்த்தரலாம். இது எல்லாமே இந்த டீட்டெயில்டாக நம்ம பார்க்குறோம். பட் ஆனால் இது வந்து கொஞ்சம் லென்த்தாக தான் இருக்கும் இந்த பதிவு. அதனால் கொஞ்சம் பொறுமையாக டைம் இருக்கும்போது பாருங்கள். ஏன்னா இதை நான் ஸ்கிப் பண்ணி ரெண்டு வீடியோவாக கொடுக்கலாம் ஸ்ப்ளிட் பண்ணி அப்படின்னு நினச்சேன். பட் அதுக்கான வாய்ப்பு இல்லை, மொத்தமாக நான் வந்து அப்லோட் பண்ணிட்டேன். ஸோ அதனால தான் சொல்கிறேன் நான். ஓகே, நிகழ்ச்சிகளை போகிறதுக்கு முன்னாடி அன்பு உறவுகளுக்கு நன்றி கலந்த வணக்கத்துடன் நான் உங்கள் நம்ம விவசாயி தினேஷ் மூர்த்தி. எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? சாப்பிட்டீங்களா? ஓகே, அதாவது ஃபஸ்ட்டு வந்து யூடியூப் சேனலில் கிட்டத்தட்ட ரெண்டு லட்சம் நபர்கள் ஃபாலோ பண்ணுறாங்க. ஃபேஸ்புக்கில் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டரை லட்சம் நபர்கள் வந்து ஃபாலோ பண்ணுறாங்க. ஆனால் ஃபேஸ்புக்கிலேருந்து எனக்கு எந்த இன்கமும் கிடையாது, ஏன்னா என்னோடய அக்கௌண்ட்டை வந்து நான் மேப் பண்ணல. இன்ஸ்டாகிராமில் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தி மூணாயிரம் நபர்களுக்கு மேலே ஃபாலோ பண்ணுறாங்க, அதையும் நான் மேப் பண்ணல, அங்கேருந்து எனக்கு இன்கம் கிடையாது. டிக்டாக்ல வந்து பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு ஃபைவ் தௌசண்ட் மெம்பர்ஸ் வந்து ஃபாலோ பண்ணுறாங்க, அங்கேயும் எனக்கு வந்து இன்கம் கிடையாது, ஏன்னா நான் மேப் பண்ணல. ஆனால் யூடியூப் சேனல்லேருந்து எனக்கு மேப் மேப் பண்ணியிருக்கேன், எனக்கு வந்து இன்கம் வந்துகிட்டு இருக்குது. ஸோ அந்த இன்கம் இப்போ லைவாக பார்த்துருங்க. எல்லாம் ஒரு மன திருப்திக்காக உங்களுக்கு நான் காட்டுறேன், வேறு ஒன்றும் கிடையாது. ஓகே, இப்போ வந்து பார்த்துட்டீங்களா? இப்போ நீங்களே கணக்கு பண்ணிக்கங்க, இந்த இன்கமுக்கும் நான் போட்ட வீடியோக்கு ஏதாவது சம்மந்தம் இருக்கா? நான் ஒரு வீடியோ பத்து நிமிஷம் போடுறேன்ல, அப்போ இத்தனை வீடியோ போட்டிருக்கேன், அதை எடிட் அந்த வீடியோ போடுறதுக்கு உண்டான டைமு, அந்த டேட்டா கலெக்ட் பண்ணுற டைமு, இதெல்லாம் கணக்கு பண்ணி பாருங்களேன். இப்போ புரிஞ்சுக்கங்க, பணத்துக்காக வேலை செய்கிறோமா சர்வீஸ்ன்ற ஒரு நோக்கத்துக்காக மட்டுமே செஞ்சுட்டு இருக்கோமா அப்படின்றத நீங்கள் வந்து புரிஞ்சுக்கிங்க. ஒன்று. ரெண்டாவது, இப்போ தௌசண்ட் ருபீஸ் நம்ம கன்சல்டிங் வாங்குறோம், ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணால் ஒரு ஃபைவ் தௌசண்ட் வாங்கிக்கிறோம், two thousand five hundred C V cover letter ready பண்ணுறதுக்கு நம்ம வாங்கிக்கிறோம்ல. இப்போ உங்கள் ஃபோன் பண்ணிங்கன்னா அந்த ஃபோனுக்கான பதில் கொடுக்குறதும் லிங்க் ப்ரொவைட் பண்ணுறதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு நபர் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. கன்சல்டிங் முடிச்சதுக்கப்புறம் அவங்கக்கிட்ட வந்து சர்வீஸ் கால் வாங்குறாங்க, அதாவது ஃபீட்பேக். நீங்கள் வந்து அவர் சொன்ன மாதிரியான ப்ராசஸ் நீங்கள் கரெக்டாக பண்ணிட்டு இருக்கீங்களா, உங்களுக்கு எதாவது ஹெல்ப் தேவைப்படுதா, யூஸ்ஃபுல்லாக இருக்கா அப்படின்றத வந்து கேட்கறதுக்கு ஒரு நபர் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. உங்களுக்கு நீங்கள் ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணுறவங்களுக்கு உங்கள் ஃபீல்டுக்கு தகுந்த மாதிரியான ஸ்பான்சர் லிங்க் எடுத்து கொடுக்கறதுக்கு ஒரு நபர் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. அவங்க வேலையை அதுதான், அந்த லிங்க் எல்லாம் எடுத்து கொடுக்கறது. சிவிங் கவர் லெட்டர் ரெடி பண்ணுறதும் ப்ராப்பராக அவங்களை ட்ராக் பண்ணுறதுக்கும் ஒரு நபர் வந்து ஒர்க் பண்ணுறாங்க. கோஆர்டினேட் பண்ணுறதுக்கு ஒருத்தர் ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. நான் இல்லாமல் ஏழு நபர்கள் ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. யோசிச்சு பாருங்க, நான் எப்படி சம்பளம் கொடுக்கறது? இதெல்லாம் கொடுக்கறது கஷ்டம் இல்லை. ஸோ அதனால தான் இந்த சார்ஜஸ் நம்ம வாங்கி கொடுக்குறோம். இன்னொன்று முக்கியமாக இன்னொரு காரணம் இருக்குது. அதாவது காசுன்னு சொல்லும் போது வந்து பார்த்தீங்கன்னா அந்த ஒரு நபர் சொன்னார், ஃபஸ்ட்டு இப்போ ஃப்ரீன்னு சொன்னோம்னா டாப் கியர் போட்டு வருவான், காசுன்னு சொன்னால் ரிவர்ஸ் கியர் போட்டு போயிடுவான்னு சொன்ன மாதிரி தான். இப்போ என்னாச்சு அப்படின்னா, அதாவது ஒரு பார்க்கும்போது சரி நம்மளும் ட்ரை பண்ணலாமேன்னு ஒரு ஆர்வமே இல்லாமல் ஒரு விஷயத்தை உடனே பார்த்தோன்னே செய்கிறதுக்கும் நம்ம போயே ஆகணும் அப்படின்னு முடிவு பண்ணி தீர்க்கமாக இருந்து ஒரு விஷயத்தை செய்கிறவங்களுக்கு வித்தியாசம் இருக்குல்ல. இப்போ அவங்க மட்டும்தான் வராங்க அப்படின்றத என்னால் புரிஞ்சுக்க முடியுது. ஸோ சும்மா ஒரு பார்த்துட்டேன் நானும் கேட்போம் நம்மளும் போவோமே நினைக்காம ஆயிரரூவா பணம் கட்டுறோம் அப்படின்னும் போது அந்த ஆயிரம் ரூபாய்க்கு உண்டான ஒர்த்து வேணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கரெக்டாக வரும்போது நமக்கு ஒரு திருப்தி இருக்குது, சரிங்களா? ஸோ அப்போ என்ன ஆச்சுன்னா, நபர்கள் கண்ணா கச்சா முச்சான வரதெல்லாம் குறைஞ்சி கரெக்டான நபர்கள் வராங்க அப்படின்ற ஒரு விஷயம் இருக்குது. கூகுள் மீட்டில் ஃப்ரீ தான். ஸோ அதில் வந்து எல்லாருமே கலந்துக்கிறாங்க. அது விருப்பம் இருக்கவங்க, விருப்பம் இல்லாதவங்க, ட்ரை பண்ணுறவங்க, ட்ரை பண்ணலாம்னு நினைக்கிறவங்க அப்படின்னு எல்லா கேட்டகரியுமே வந்து கலந்துக்கிறாங்க. அவங்களுக்கு தேவையான தகவல் நம்ம வந்து கூகுள் மீட்டில் வந்து நம்ம வந்து தெளிவாக வந்து நம்ம வந்து கொடுத்துட்றோம். இப்போ உங்களுக்கு வந்து புரிஞ்சிருக்கும். ஸோ நம்ம என்ன பர்பஸ்க்காக வந்து நம்ம காசு வாங்குகிறோம், இப்போ எதுக்காக அந்த காசுலாம் போயிட்டுருக்கு அப்படின்றது உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். இதுதான் உண்மை, சரிங்களா? ஸோ அதை நீங்கள் வந்து புரிஞ்சுக்கிங்க. இது ஒரு திருப்திக்காக சொன்ன விஷயங்கள்லாம். சரி, ரைட், ஓகே. அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா நம்ம சேனலுக்காக வந்து பார்த்தீங்கன்னா வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நபர்கள்லாம் ஒன்று செஞ்சு ஒரு குரூப் வந்து நம்ம வந்து உருவாக்கியிருக்கோம். இந்த குரூப்பில் யார் யாரெல்லாம் இருக்காங்க அப்படின்னா Australia, Canada, New Zealand, Singapore, Germany, Portugal, Latvia, London.
European கண்ட்ரியில் இருக்கக்கூடிய லாத்வியா என்ற நாட்டில் வசிக்கக்கூடிய திரு ஜோதிமணி அவர்கள் நம்ம டீமில் வந்து இணைஞ்சிருக்காரு. இவர் கடந்த நான்கு வருடமாக அங்கே தான் இருக்காரு. விரைவில் பிஆர் ஆக போறாரு. இவர் ஏற்கனவே அங்கே வந்து என்ன மாதிரியான வாய்ப்புகள்லாம் இருக்குது படிக்கிறதுக்கு, வேலை செய்யறதுக்கு, பார்ட் டைம் ஜாப்லாம் எப்படி எடுக்கணும் போன்ற தகவல்லாம் ரொம்ப டீட்டெயில்டாக நம்மக்கிட்ட ஒரு இன்டர்வியூ வந்து நம்ம கொடுத்துருக்காரு. இவர் நம்ம டீமில் இணைஞ்சதில் நம்ம வந்து ரொம்ப சந்தோஷப்படுறோம். அடுத்தது இதுவும் யூரோப்பியன் கண்ட்ரியில் இருக்கக்கூடிய மால்டா என்ற நாடு தான். ஸோ இங்கே சிவான்ற நபர் வந்து இருக்காரு. இவர் வந்து செஃப் அங்கே வந்து இருக்காரு. கடந்த ஒன்றரை வருஷமாக அங்கே வந்து இருந்துகிட்டு இருக்காரு. டி விசா அப்படின்ற கேட்டகரியில் அங்கே வந்து இருக்காரு. இவரும் நம்ம கூட இணைஞ்சதில் ரொம்ப சந்தோஷம். இவர் ஏற்கனவே வந்து மால்டாவில் இருக்கக்கூடிய வேலைவாய்ப்பு சம்பந்தமான தகவலை ஆல்ரெடி நமக்கு வந்து ஷேர் பண்ணிட்டு இருக்காரு. இவரும் நம்ம டீமில் இணைஞ்சதில் மிக்க மகிழ்ச்சி. அடுத்தது இவரும் வந்து மால்டாவில் இருக்கக்கூடிய ஒரு நபர் தான். யூரோப்பியன் கண்ட்ரியில் இருக்கக்கூடிய மால்டா மற்றும் ரொமானியா. இவரும் ஆல்ரெடி வந்து நம்ம சேனலுக்கு வந்து பார்த்தீங்கன்னா ஒரு இன்டர்வியூ கொடுத்துருக்காரு. இவர் நம்ம கொடுத்த கைட்லைன்ஸில் வந்து வேலைவாய்ப்பை வந்து எடுத்தார் அப்படின்றத வந்து ரொம்ப தெளிவாக வந்து நம்மளோட இன்டர்வியூவில் வந்து ஷேர் பண்ணியிருக்காரு. அது இல்லாமல் எப்படி வேலைவாய்ப்புக்கு அவர் எப்படி அப்ளை பண்ணார், அதுக்கு என்னென்ன வகையில் நம்ம ஹெல்ப் பண்ணியிருந்தோம் அப்படின்ற டீட்டெயில்ஸ் எல்லாம் ரொம்ப தெளிவாக கொடுத்துருக்காரு. வேலைவாய்ப்பு எப்படி இருக்குது அப்படின்றது ரொம்ப கிளியராக வந்து அப்டேட் பண்ணியிருந்தாரு. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ரொமானியாவிலேருந்து இப்போ மால்டாக்கு வந்து வந்து ஷிஃப்ட் ஆயிருக்காரு. அங்கே ஸ்பான்சர் கிடச்சி போயிருக்காரு. எந்த செலவும் இல்லாமல் வந்து அவர் வந்து போயிருக்காரு. ஸோ இவர் வந்து நமக்கு தொடர்ந்து தொடர்புலேயே இருக்காரு. நமக்கு பல உதவிகளை செஞ்சுட்டு இருக்காரு. வரக்கூடிய நாட்களில் சில மிகப்பெரிய வேலைவாய்ப்பு சம்பந்தமான உதவிகளை செய்யறதா நமக்கு வந்து உத்தரவாதம் கொடுத்துருக்காரு. அந்த அளவுக்கு நம்ம கூட நெருக்கமாக பயணம் செஞ்சுட்டு இருக்காரு அப்துல் அவர்கள். அவரும் நம்ம டீம்ல இணைஞ்சதுல மிக்க மகிழ்ச்சி.
அடுத்தது நீங்கள் பார்க்குறது பாலா. இவர் வந்து சிங்கப்பூரில் இருக்கார். சிங்கப்பூரில் பிஆராக இருந்தவர், அப்புறம் பிஆர் வேண்டான்னு சொல்லிட்டு இப்போ வந்து எஸ்பாஸில் வந்து இருக்கார். கிட்டத்தட்ட இப்போ ஒரு பதினஞ்சு வருடத்துக்கு மேலே வந்து அங்கே வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. அவர் அவரு நம்ம கூட வந்து இணைஞ்சதில் வந்து ரொம்ப சந்தோஷம். ஏன்னா தொடர்ந்து பல உதவிகளை வந்து நமக்கு சிங்கப்பூர் சம்மந்தமாக கேட்கக்கூடிய தகவல் எல்லாமே அவர் வந்து கொடுத்துட்டு இருக்காரு. அவர் நம்ம கூட வந்து இணைஞ்சதில் நமக்கு மிக்க சந்தோஷம். அடுத்தது நீங்கள் பார்க்குறது திரு அயனன். இவர் வந்து பார்த்தீங்கன்னா நியூசிலாந்தில் வந்து செஃப்பாக வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காரு. ஸோ இவரும் நம்ம கூட இணைஞ்சதில் மிக்க மகிழ்ச்சி. ஸோ தொடர்ந்து நியூசிலாந்தில் இருக்கக்கூடிய அப்டேட்லாம் நமக்கு கொடுத்துட்டு இருக்காரு. சில லிங்க்லாம் நமக்கு ஷேர் பண்ணார். ஸோ இங்கே இருக்கக்கூடிய ஆப்பர்ச்சுனிட்டி பற்றி ஆல்ரெடி என்கிட்ட நிறைய விஷயங்களை வந்து ஷேர் பண்ணிட்டு இருந்தார். இவரும் நம்ம டீமில் இணைஞ்சதில் வந்து பார்த்தீங்கன்னா மிகுந்த மகிழ்ச்சி தான் நமக்கு. அடுத்து நீங்கள் பார்க்குறது வந்து சாஜு. இவர் வந்து யூரோப்பியன் கண்ட்ரியில் இருக்கக்கூடிய போர்ச்சுகலில் வந்து இருக்கார். ஸோ இவர் நம்ம கைட்லைன்ஸில் தான் அங்கே போனார். ஸோ இவர் வந்து ஆல்ரெடி நம்ம கூகுள் மீட்டில் கலந்துக்கிட்டு ஒரு செமினாரில் வந்து டீட்டெயில்டாக வந்து ஷேர் பண்ணார். என்ன மாதிரியான ப்ராசஸ்லாம் நம்ம பண்ணோம், எந்த அளவுக்கு நம்ம ஹெல்ப் பண்ணோம், எந்த அளவுக்கு அது யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு அப்படின்றது. இப்போ அங்கே தான் வந்து இருக்கார். இவர் நம்ம டீமில் இணைஞ்சதில் ரொம்ப மகிழ்ச்சி. போர்ச்சுகல் தேவையான அனைத்து உதவிகளும் செய்கிறதுக்கு இவர் நமக்கு வந்து முன் வந்திருக்காரு. அடுத்தது ஆஸ்திரேலியா நாட்டிலேருந்து உமா ராமசாமி அப்படின்றவங்க வந்து நம்ம கூட வந்து அந்த சகோதரி இணைஞ்சிருக்காங்க. அவங்களுக்கு மிகுந்த மகிழ்ச்சி. அது இல்லாமல் நமக்கு தான் மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சி அவங்க நம்ம கூட இணைஞ்சதில் வந்து. அவங்க வந்து ஆஸ்திரேலியாவில் சிட்டிசனாக இருக்காங்க. கிட்டத்தட்ட ஒரு பத்து வருஷத்துக்கு மேலே வந்து இருக்காங்க. ஒரு ப்ரைவேட் ஸ்கூலில் வந்து ஒர்க் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ அவங்க நம்ம கூட இணையும் போதே வந்து சொன்னாங்க, என்ன மாதிரியான டீட்டெயில்ஸ் இருந்தாலும் உடனுக்கு உடனே நான் வந்து உங்களுக்கு வந்து நான் கொடுக்குறேன், எனக்கு ரொம்ப ஹாப்பியாக இருக்குன்னு சொன்னாங்க. அவங்க எந்த அளவுக்கு ஹாப்பியாக இருந்ததோ தெரியல, பட் நமக்கு வந்து ரொம்ப ஹாப்பியாக இருக்குது. அவங்க வந்து நம்ம கூட இணைஞ்சு இந்த குரூப்புக்கு வந்து ஹெல்ப் பண்ணுறேன்னு வந்து சொன்னது வந்து அவங்களுக்கு நம்ம டீம் சார்பாக ஒரு மகிழ்ச்சியும் வாழ்த்துக்களையும் தெரிவிச்சுப்போம். அடுத்தது கனடா நாட்டில் இருக்கக்கூடிய citizen Kasi Viswanathan sir. So இவர் நம்ம டீம் கூட இணைஞ்சதுலேயே நமக்கு மிகப்பெரிய ஒரு மகிழ்ச்சி தான். ஸோ என்னன்னா இவர் வந்து அங்கே சிட்டிசனாக இருக்கார். ஸோ ஒரு காலேஜில் ஒர்க் பண்ணுறாரு. அது இல்லாமல் ப்ரைவேட்டாக சில விஷயங்கள் பண்ணிட்டு இருக்காரு. அட்மிஷன் எடுக்கிறதுக்கு ரொம்ப ஹெல்ப்ஃபுல்லாக ப இருக்கிறாரு. அதாவது அங்கே படிக்கணும் அப்படின்னா வந்து இவரை கான்டாக்ட் பண்ணால் போதும். ஸோ இவர் வந்து எல்லா தேவையான விஷயங்கள் எல்லாமே வந்து அரேஞ்ச் பண்ணி கொடுக்குறாரு. இந்த மாதிரியான ஒரு டீம் வந்து நம்ம கூட சேர்ந்தது வந்து பார்த்தீங்கன்னா நமக்கு எந்த அளவுக்கு ஒரு பெரிய ஸ்ட்ரென்த்தை கொடுத்துருக்கு அப்படின்றது இந்த ப்ரொஃபைல்லாம் பார்க்கும்போதே உங்களுக்கு வந்து தெரிஞ்சிருக்கும். நம்ம எந்த அளவுக்கு முன்னெடுத்துட்டு இருக்கோம் அப்படின்றது உங்களுக்கு பார்க்கும்போதே தெரிஞ்சிருக்கும். இவங்களை போன்று அதாவது நம்ம டீமில் இணைஞ்சிக்கணும், நம்ம டீமில் இணைஞ்சு வந்து சில உதவிகள் செய்யறதுக்கு தயாராக இருக்கேன்னு சொல்லக்கூடிய வெளிநாட்டில் கூடிய யாராக இருந்தாலும் நம்ம கூட இணைஞ்சிக்கலாம் ஃப்ரெண்ட்ஸ்.
என்ன இந்த கண்ட்ரிலேருந்து வந்து பார்த்தீங்கன்னா இப்போ நீங்கள் பார்க்கக்கூடிய நபர்கள் எல்லாமே அவங்க அந்தந்த கண்ட்ரியில் இருக்கக்கூடிய தகவலை நமக்கு வந்து கொடுக்கறதுக்காகவும், இப்போ நம்ம ஒரு ஃபேக் விசா வருது, ஒரு ஆஃபர் லெட்டர் வருதுன்னு என்ன நிறைய கொடுத்து செக் பண்ணுறீங்க. இதெல்லாம் இனிமேல் வந்து அந்தந்த நாடுகளுக்கு அனுப்பி அவங்கக்கிட்ட அந்த டேட்டா வந்து கலெக்ட் பண்ணுறது உண்மையா இல்லையான்னு தெரிஞ்சுப்போம். அது மட்டும் இல்லாமல் அந்த நாட்டில் இருக்கக்கூடிய கவர்மெண்ட் புதுசாக ஒரு திட்டம் அறிவிக்கிறாங்கன்னா உடனே நமக்கு அந்த தகவலை கொடுப்பாங்க. லோக்கலில் ஏதாவது வந்து ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டி இருக்குது, அந்த ஆப்பர்ச்சுனிட்டி அவைல் பண்ணுறதுக்கு இந்த லிங்க்கில் போனால் இப்போ எடுக்கலாம் அப்படின்ற தகவல் நம்மளுக்கு கொடுக்கறதுக்காக தான் இந்த டீமை வந்து நம்ம வந்து உருவாக்கியிருக்கோம். சரிங்களா? இன்றைக்கி இந்த பதிவு பண்ணுறதுக்கு முன்னாடி யூடியூப் சேனலில் ஒருத்தர் கமெண்ட் பண்ணார், நியூசிலாந்தில் எட்டாவது தான் படிச்சிருக்கேன், வேற சில ஒரு ஜாப்ஸ் வந்து எனக்கு கிடச்சிருக்கு, நான் இது வந்து உண்மையா இல்லையா அப்படின்றத கேட்டிருந்தாரு. இந்த இன்னும் அந்த கமெண்ட் அதில் இருக்குது. ஸோ அவருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி நபர்களுக்கு வந்து இந்த கன்சர்ன் பர்சன் நியூசிலாந்தில் இருக்கக்கூடியவருக்கு அனுப்பி இது வந்து உண்மையா பொய்யா அப்படின்றத வந்து நம்ம தெரிஞ்சுக்க முடியும். ஏன்னா நியூசிலாந்தில் இப்போ புதுசாக ஒரு சட்டம் கொண்டு வந்திருக்காங்க, அது வந்து எனக்கு வந்து அவர் அப்டேட் பண்ணார். ஸோ இனிமேல் இந்த மாதிரி தகவல்லாம் உடனுக்குடனே கிடைக்கும் போது ஜென்யூனாக இருக்கா இல்லையா அப்படின்றத நம்ம வந்து தெரிஞ்சுக்கலாம். அடுத்தது, வெளிநாட்டு வேலைக்கு போகிறதுக்கு குறைஞ்சபட்சம் சில விஷயங்கள் நம்ம தெரிஞ்சுக்க வேண்டியது இருக்குது இல்லைங்களா? வெளிநாட்டுக்கு போகணும் அப்படின்ற முயற்சி பண்ணீங்க அப்படின்னா அந்த முயற்சியிலேருந்து பின் வாங்கவே கூடாது, தெளிவாக இருங்க. இல்லை ஒரு ஏதோ டெம்பரரியாக நினச்சேன் அப்படின்னு நினச்சா தயவு செஞ்சு அந்த முயற்சியே பண்ணாதீங்க. லண்டன் வர்றதுக்கு என்னோட முயற்சி ஒரு வருடம் ஆச்சு, சரிங்களா? இதுக்கு முன்னாடி என்னோட மனைவி லண்டனில் வந்து ஒர்க் பண்ணவங்க, நம்ம பல நாட்டு வெளிநாட்டு வேலை வேலை பிஸ்னஸ் விஷயமா போயிருக்கோம், நல்லா ப்ரொஃபஷனலாக ஊரில் ஒர்க் பண்ணியிருக்கோம். இதெல்லாமே இருந்தும் கூட எல்லாம் நமக்கு வந்து கை கூடுறதுக்கு ஒரு வருடம் ஆச்சு. அந்த ஒரு வருடமும் ரொம்ப தீவிரமாக நான் முயற்சி பண்ணிகிட்டு இருந்தேன். ஸோ அதை தான் உங்களுக்கு நான் சொல்கிறேன். நான் அரைகுறையாக முயற்சி பண்ணுறது, ஒரு சேனலில் ஒரு வீடியோ பார்த்தோன்னா முயற்சி பண்ணுறதெல்லாம் வேண்டாம். நீங்கள் போகணும்னு நினச்சிங்கன்னா நீங்கள் படித்து முடிச்ச உடனே வெளிநாட்டு வேலைக்கு போகணுமா? அது எல்லாத்தினாலையும் போக முடியாது. நல்லா ப்ரொஃபஷ்னலாக ஒரு கோர்ஸ் பண்ணியிருக்கேன், நல்ல ஸ்ட்ரென்த்தாக இருக்கேன், நான் மட்டும்தான் அந்த ஃப்ரெஷர்ஸ்க்கு வந்து வேலை கிடைக்கும். நான் நார்மலாக ஒரு யூஜி முடிச்சிருக்கேன், நான் வந்து ஒரு நாள் ட்ரை பண்ணிட்டுமா, ஒரு யூஜி முடிச்சு பிஜி முடிச்சிருக்கேன் ட்ரை பண்ணட்டுமான்லாம் ட்ரை பண்ணாதீங்க. அதாவது ரொம்ப தீர்க்கமாக ட்ரை பண்ணாதீங்க, ஒரு ஒரு பார்வையை வச்சுக்கோங்க. ஸோ உங்களை டெவலப் பண்ணுங்கள். கிடைக்கிறதுக்குண்டான வாய்ப்புகளுக்கு வந்து என்னென்ன விஷயங்கள்லாம் அவங்க கேட்குறாங்கன்றதை ஃபஸ்ட்டு புரிஞ்சுக்குங்க. உங்களுக்கான வாய்ப்பு எங்கெங்கெல்லாம் இருக்குன்றதை தெரிஞ்சுக்குங்க. அதுக்கப்புறம் அந்த முயற்சியை வந்து எடுக்குங்க. அதுக்கப்புறம் இந்த விசிட்டிங் விசாவில் போயிடலாமா போகலாமான்னு பல கேள்விகள் வருது. விசிட்டிங் விசாவில் போகிறதுல பிரச்சனை கிடையாது. ஆனால் அதில் இருக்கக்கூடிய ஒரு பிரச்சனை என்ன அப்படின்னா, நீங்கள் போய் உங்களோட விசா பீரியட் முடியறதுக்குள்ளே நீங்கள் ஒரு உங்களால் ஒரு வேலையை எடுக்க முடியல அப்படின்னா டெஃபினட்டாக அந்த இடத்துல உங்களுக்கு அது சிக்கலாக தான் வந்து அமையும், சரிங்களா? அஸ்லாம் அடிச்செல்லாம் சொல்லுவாங்க, அது எல்லாரெல்லாம் அடிக்காதீங்க. அதில் வந்து சில நிபந்தனைகள்லாம் இப்போ ஒவ்வொரு நாடுகளும் வந்து பார்த்தீங்கன்னா மாற்றிக்கிட்டே இருக்காங்க. அதனால் முன்ன மாதிரி அது ஈஸி வந்து கிடையாது. அந்த தவறான விஷயத்துக்கும் போகாதீங்க. ஏதாவது ஒரு வேலை கிடைச்சா போதும், ஏதாவது ஒரு வேலை கிடைச்சா போதும்னு சொல்லி நீங்கள் யார்ட்டையாவது சொன்னீங்க அப்படின்னா லட்டு மாதிரி அல்வா மாதிரி சாப்பிட்டு போயிட்டே இருப்பாங்க, புரிஞ்சுக்குங்க. அந்த மாதிரியான ஒரு விஷயத்தை கையில் எடுக்காதீங்க. எனக்கு நல்லா டைல்ஸ் ஓட்ட தெரியும், நல்லா நான் பெயிண்ட் அடிப்பேன், நான் நான் எலக்ட்ரிக்கல் ஒர்க் பண்ணுவேன், ப்ளம்பிங் ஒர்க் பண்ணுவேன், நான் அந்த மாதிரி ஒரு ஸ்கில் உங்ககிட்ட இருக்குன்னா நீங்களாம் முயற்சி பண்ணுங்க. அதே துறையில் வேறு துறைக்கு முயற்சி பண்ணாதீங்க. எனக்கு எந்த வேலையுமே தெரியாதுங்க, ஃபுட் டெலிவரி பண்ணுவேன், அட்மின் ஒர்க் தான் பண்ணுவேன்னு சொன்னீங்கன்னா உங்களை நல்லா ஸ்ட்ரென்தன் பண்ணுங்கள். இம்மிடியட்டாக அந்த வேலையெல்லாம் கிடைக்கான வாய்ப்புகள் வந்து கிடையாது. ஒரு சில இடத்துல மட்டும்தான் வாய்ப்பு வந்து கிடைக்கும். அந்த நாட்டுக்கு நீங்கள் போகிறதுக்கு தயாராக இருக்க மாட்டேன்றீங்க. நல்ல ஒரு விஷயத்தை புரிஞ்சுக்கிங்க. ஒரு வெளிநாட்டுக்கு போகிறோம் அப்படின்னா நீங்கள் நல்ல ஒரு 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 இடத்துல இருந்து ட்ரை பண்ணுறீங்கன்னு வச்சிங்களேன், அதுக்கான பேஸ் இருந்தது அப்படின்னா ஓகே. இல்லை அப்படின்னா இப்போ அது சிங்கப்பூரோ மலேசியோ துபாயோ ஏதாவது ஒரு நாட்டில் ஒரு வேலையை இப்போ நம்ம வந்து நல்லா வந்து வச்சுருக்கோம், ஒர்க் பண்ணிகிட்டு இருக்கேன். நான் இந்தியாவிலேருந்து அப்ளை பண்ணுறதுக்கும் துபாயிலேருந்து அப்ளை பண்ணுறதுக்கும் மலேசியாலேருந்து அப்ளை பண்ணுறதுக்கும் வித்தியாசங்கள் இருக்குது. இந்த விஷய வித்தியாசத்தை புரிஞ்சுட்டீங்க அப்படின்னா நீங்கள் ஒரு செட் டார்கெட்டை வந்து கரெக்டான இடத்துக்கு வந்து நீங்கள் செட் பண்ணுவீங்க. இல்லைன்னா தவறாக தான் செட் பண்ணுவீங்க. அதனால சாதகமான விஷயங்கள் நமக்கு நடக்காது. அடுத்தது, யூகேல இருக்கக்கூடிய நபர்கள் ஜாப் இல்லை, எனக்கு வந்து தங்குறதுக்கு இடம் இல்லை, அதே மாதிரி ஸ்பான்சர் வந்து எனக்கு எடுக்கணும், நான் வந்து விசா முடிய போகுது, ஸ்டூடெண்ட் விசா முடிய போகுது, பிஎஸ்டபிள்யூ முடிய போகுது அப்படின்னு சொன்னீங்க அப்படின்னா உங்களுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி உருவாக்கி கொடுக்குறதுக்கு இங்கே ஒரு டீம் வந்து இப்போ நமக்கு ஒத்துழைப்பு கொடுக்க வந்திருக்காங்க. ஆனால் இவங்க யாருமே ஃப்ரீயாக பண்ணி தர மாட்டாங்க. குறைஞ்சது நூற்றம்பது பவுண்ட் வந்து சார்ஜஸ் வந்து கலெக்ட் பண்ணிக்கிறாங்க. சரிங்களா? ஜாப்ஸ் அரேஞ்ச் பண்ணி தரதுக்கு, ரூம் அரேஞ்ச் பண்ணி தரதுக்கு ஒரு சில நபர்கள் ஃப்ரீயாகவே கொடுக்குறாங்க. அந்த டீட்டெயில்ஸை நான் நான் கிரியேட் பண்ணி வச்சிருக்க குரூப்லேயும் நான் ஷேர் பண்ணிக்கிட்டே தான் இருக்கேன். சில பேர் அதுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஐம்பது பவுண்டு வந்து நூறு பவுண்டுன்னு சொல்லி சார்ஜஸ் வாங்கிக்கிறாங்க. நம்ம ஊரில் இந்த புரோக்கருங்களை வாங்குற மாதிரியே வேலையை செஞ்சு அதுவும் வாங்கிக்கிறாங்க. அதே மாதிரி விசாக்கு வந்து ஃப்ரீயாக இருக்கக்கூடிய விசாக்களும் வந்து இங்கே இருக்கவங்களுக்கு தெரியும், எந்தெந்த இண்டஸ்ட்ரியில் ஈஸியாக கிடைக்குதுன்றது தெரியும். எமர்ஜென்சிக்கு எங்கே போனால் அதுக்கான ஃபைனை கட்டுற மாதிரி கட்டி தான் நம்ம வாங்க வேண்டிய இருக்கிற சூழ்நிலை உங்களுக்கு தெரியும். ஸோ அந்த டீட்டெயில்ஸ் எல்லாமே என்னால் ஷேர் பண்ண முடியும். ஸோ லண்டன் தமிழர் சங்கமும் கிரியேட் பண்ணியிருக்கக்கூடிய சேனலில் போய் நீங்கள் ஜாயின் பண்ணிக்க. அந்த லிங்க் வேணால் எங்கள் டீமை கனெக்ட் பண்ணிங்கன்னா உங்களோட லண்டன் வாட்ஸ்அப் நம்பர்லேருந்து கனெக்ட் பண்ணுறவங்களுக்கு அந்த லிங்கை கொடுப்பாங்க. நீங்கள் அதில் போய் ஜாயின் பண்ணிக்க, உங்களுக்கு தேவையான தகவல்லாம் அதில் வந்து கிடச்சிக்கிட்டே இருக்கும். சரிங்களா? ஓகே, அடுத்தது வந்து பார்த்தீங்கன்னா சோசியல் ஒர்க். இந்த சோசியல் ஒர்க்குன்றது வந்து பார்த்தீங்கன்னா நான் இதுக்கு முன்னாடி பண்ணதெல்லாம் வந்து போட்டிருக்கேன். சிலதெல்லாம் பதிவு பண்ணாமல் இடையில வந்து ஸ்கிப் பண்ணிட்டேன், நான் பண்ணவே இல்லை. பட் இனிமேல் நம்ம வந்து அது ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து அந்த விஷயத்தை எல்லாமே அப்லோட் பண்ண போகிறோம். ஸோ அந்த சோசியல் ஒர்க்குக்கு நீங்கள் வந்து ஜாயின் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா ஸோ அது சம்மந்தமாக பதிவு பண்ணும்போது எங்களை கனெக்ட் பண்ணுங்கள். டெஃபினட்டாக எங்களுக்கு ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருக்கும். ஓகே, முக்கியமான விஷயத்துக்கு முக்கியமான கட்டத்துக்கு நம்ம வந்துட்டோம். ஓகே, ஸோ இதுவரைலாம் நம்ம வந்து வேலைவாய்ப்பு சம்மந்தமான தகவல்லாம் நம்ம கொடுத்துக்கிட்டே இருந்தோம். ஸோ அந்த தகவல் எல்லாமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் பார்த்துக்கிட்டே தான் இருக்கீங்க. ஸோ தொடர்ந்து ஃபாலோ பண்ணக்கூடிய நபர்லாம் இருக்கீங்களா? ஸோ இனி வந்து ஆதாம் ஃபியூச்சர் ப்ரைவேட் லிமிடெட் அப்படின்னு நம்ம ஒரு கன்சர்ன் உருவாக்கியிருக்கோம். இது மட்டும் இல்லாமல் நம்ம வந்து வெப்சைட்டை நம்ம கொடுத்துக்கிட்டு இருந்தோம், நம்ம மொபைல் ஆப் அறிமுகப்படுத்த போகிறோம். ஓகே, இது எல்லாமே வேலைவாய்ப்பு சம்மந்தமாக இருக்கக்கூடிய விஷயத்துக்காக தான் முக்கியமாக. சரிங்களா? ஸோ இனிமேல் வந்து பார்த்தீங்க அப்படின்னா நம்ம ஜாப் ஆப்பர்ச்சுனிட்டியை வந்து பார்த்தீங்கன்னா டைரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா எடுக்கிறதுக்குண்டான முயற்சி நம்ம எடுத்துகிட்டு இருக்கோம். அதுக்காக தான் இந்த நிறுவனத்தை நம்ம வந்து உருவாக்கியிருக்கோம். இது கம்பெனி வந்து இந்தியாவில் ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கோம். ஓகேங்களா? இதை தாண்டி யூகேல ஒரு நிறுவனத்தை நம்ம வந்து ரிஜிஸ்டர் பண்ண போகிறோம். யூரோப்பியன் கண்ட்ரியில் ஒரு கம்பெனியை வந்து நம்ம ரிஜிஸ்டர் பண்ண போகிறோம். சரிங்களா? இதெல்லாம் ரிஜிஸ்டர் பண்ணதுக்கப்புறம் இதுக்கான ஆப்பர்ச்சுனிட்டி நம்ம நேயர்களுக்கு வந்து நம்ம வந்து கொடுத்துடலாம். வெளியில் வந்து ஒரு இருபத்தஞ்சு லட்சம் போதுங்க. நீங்கள் நமக்கு வந்து அதில் ஓரளவுக்கு இல்லை இல்லை சும்மா சொன்னேன் நான், அந்த மாதிரிலாம் இல்லை. ஸோ நம்ம என்ன பண்ண போகிறோம் அப்படின்னா, ஸோ இந்த நிறுவனங்களுக்கு நம்ம ஸ்பான்சர் எலிஜிபிள் வரும்போது நம்ம நேயர்களுக்கு வந்து நம்ம வந்து கொடுப்போங்க. சரிங்களா? ஸோ அதையும் நம்ம வந்து ரொம்ப ஸ்ட்ராங்காக வந்து சொல்லிடலாம். ஓகே, இந்த நிறுவனங்களில் வந்து நம்ம மெயினாக என்ன பண்ண போகிறோம் அப்படின்னு எடுத்துக்கிட்டிங்கன்னா ஜாப் பிளேஸ்மெண்ட்டை வந்து வாங்க போகிறோம். அதுக்கான முயற்சியில் வந்து நம்ம இறங்கிட்டு இருக்கோம். ஸோ நீங்கள் வெப்சைட்டில் நம்ம Namakkal To London dot யூகேன்ற வெப்சைட்டில் ஃபஸ்ட்டு வந்து உங்களோட டீட்டெயில்ஸ்லாம் போய் ரிஜிஸ்டர் பண்ணிக்கிங்க. அதுக்கப்புறம் இந்த மொபைல் ஆப்பை வந்து நம்ம லான்ச் பண்ணுற டேட்டை நம்ம வந்து கொடுக்குறோம். அந்த டேட்லாம் அதை லான்ச் பண்ணும்போது நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிக்கிங்க. அதில் உங்களுக்கு தேவையான டீட்டெயில்ஸு, சர்வீசஸ் எல்லாமே வந்து ரொம்ப கிறிஸ்டல் கிளியராக உங்களுக்கு வந்து கிடைக்கும். ஸோ இந்த அளவுக்கான ஒரு முயற்சி எடுத்ததுக்கு முக்கிய காரணம் நீங்கள் கொடுத்த அன்பும் ஆதரவும் தான். ஸோ இந்த அளவுக்கு நீங்கள் வந்து இருக்கும்போது நம்ம அடுத்தடுத்த கட்டத்துக்கு நம்ம போகணும், ஏதாவது செய்யணுன்னும் போது எடுத்த முயற்சிக்கு நம்ம கிடைச்ச பலன் தான் இது. எதுவுமே ஒரே நாளில் நடக்கலை, ஒவ்வொன்றுக்குமே டைம் எடுத்துக்கிட்டு தான் நாங்கள் பண்ணணும். ஸோ அதையும் நீங்கள் புரிஞ்சுக்கணும். வெளிநாட்டு வேலைவாய்ப்பு தேடுறோம் அப்படின்னா இன்றைக்கி வீடியோ பார்க்கணும், நாளைக்கு அப்ளிகேஷன் போகணும், நாளான்னைக்கு ஃப்ளைட்டை பிடிச்சணும்லாம் நினச்சிங்க அப்படின்னா நீங்கள் அதுக்கான வாய்ப்பை நீங்கள் வந்து இருந்து இழந்துக்கிட்டே இருப்பீங்க, பண ரீதியாகவும் மன ரீதியாகவும். சரிங்களா? அந்த மாதிரி பண்ணாதீங்க. பொறுமையாக நிதானமாக டைம் ஆனாலும் பரவாயில்ல, அதுக்கான நேரத்தை கொடுத்து அந்த விஷயத்தை எடுத்துங்க. ஓகே, இந்த நிறுவனம் இந்தியாவில் நம்ம வந்து ரிஜிஸ்டர் பண்ணியிருக்கோம் தமிழ்நாட்டில். சரிங்களா? ஸோ இது வந்து பார்த்திங்கன்னா பெருசாக ஆஃபீஸ்லாம் போட்டு ஷோ பண்ண போகிறதெல்லாம் ஒன்றும் கிடையாது. ஸோ ப்ராப்பராக ரிஜிஸ்டர் பண்ணி நம்ம சேனலுக்கு நம்ம ஒரு வெப் கம்பெனி நிறுவனத்தை உருவாக்கி அது மூலிமா நம்ம வந்து சர்வீஸ் பண்ணணும், ப்ராப்பராக எல்லாமே இருக்கணும் அப்படின்றதுக்காக உருவாக்குனது தான். அதுக்காக தான் இந்த வெப்சைட்டும் நம்ம உருவாக்கணும். இப்போ வந்து மொபைல் ஆப்பும் நம்ம வந்து டெவலப் பண்ணியிருக்கோம். இதில் ரெண்டு விஷயத்தை நம்ம வந்து கொடுக்க போகிறோம். ஒன்று வந்து பார்த்திங்கன்னா வேலை சம்மந்தமான விஷயங்கள் வந்து அதில் கிடைக்கும். அதே மாதிரி படிக்கிறதுக்கு உங்களுக்கு தேவையான உதவிகளும் அதில் வந்து கிடைக்கும். அடுத்தது பிஸ்னஸ் பண்ணக்கூடிய ஸ்மால் ஸ்கேல் இண்டஸ்ட்ரியிலேருந்து பண்ணக்கூடிய நபர்களுக்கு இது மிகப்பெரிய ஒரு ப்ளஸ் பாயிண்ட்டாக வந்து இருக்கும். அந்த தகவலை வந்து தெளிவாக அதுக்காகவே ஒரு வீடியோ போட்டு நம்ம வந்து கொடுத்துடலாம். இதில் வந்து நான் அதை வந்து கொடுக்க விரும்பல, ஏன்னா அது அந்த விஷயத்தை உள்ளே கொண்டு வரதுக்கு எனக்கு இன்னும் கொஞ்சம் டைம் ஆகும். ஆனால் முன்னாடியே நான் வந்து அப்டேட் பண்ணிட்டேன். ஸோ நம்ம சேனலில் நமக்காக உருவாக்கப்பட்ட இந்த நிறுவனம் மூலியமாக நம்ம வெளிநாட்டில் இருக்கக்கூடிய நபர்கள் மூலியமாகவும் இணைந்து நம்ம வந்து பயணத்தை கொண்டு போக போகிறோம். இதில் ரெண்டாவது ஒரு விஷயத்தை என்ன பண்ண போகிறோம்னா, விசிட்டிங் விசா முயற்சி பண்ணக்கூடிய நபர்களுக்கு நம்ம வந்து ஒரு ஹெல்ப் பண்ண போகிறோம். ஆல்ரெடி நம்ம சில வீடியோக்களை வந்து பதிவு பண்ணியிருக்கோம். இதில் முக்கியமாக வந்து பார்த்தீங்கன்னா யூரோப்பியன் கண்ட்ரீஸு, கனடா, இந்த ரெண்டு நாட்டுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா, அதாவது யூரோப்பியன் கண்ட்ரீஸ்னால் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தொம்போது நாடுகள் இருக்குது. அதை தாண்டி கனடா, கனடாக்கும் இந்த யூரோப்பியன் கண்ட்ரீஸுக்கும் விசிட்டிங் விசாலாம் போகணும்னு நினைக்கக்கூடிய நபர்களுக்கும் நமக்கான அந்த என்னென்ன வாய்ப்புகள் இருக்குது அப்படின்றதை நம்ம வந்து பண்ணி தரப்போகிறோம். அதை தாண்டி ஸ்ரீலங்கன்ஸ் தமிழன்ஸ் இருக்கக்கூடிய நபர்கள் அங்கேருந்து வெளில இருக்க சில முயற்சிகள் எடுத்துக்கிட்டே இருக்கீங்க. உங்களுக்கான வாய்ப்பும் வந்து பார்த்தீங்கன்னா நாங்கள் வந்து உருவாக்கி கொடுத்துட்ருக்கோம். உங்களுக்கான தகவல் தகவல் தனியாக நான் வந்து கொடுத்துட்றேன் நான். ஸோ ஏன்னா அந்த டீட்டெயில்ஸை வந்து இப்போ ஆல்மோஸ்ட் முடிஞ்சிருச்சு. அதனால் டெ டெஃபினட்டாக அடுத்த பதிவில் வந்து பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து போகிறதுக்கான வாய்ப்பு இருக்குது. இப்போயே இந்த வீடியோ பார்த்து நீங்கள் எங்களை கனெக்ட் பண்ணணும்னு நினச்சாலும் கனெக்ட் பண்ணுங்க. உங்களுக்கான தகவல் வந்து நாங்கள் தர்றதுக்கு தயாராக இருக்கோம். ஸோ நம்ம பண்ணக்கூடிய விஷயங்கள் வந்து வேலை வாய்ப்பை நம்மளே உருவாக்குறதுக்கான எல்லா முயற்சியும் எடுத்துகிட்டு இருக்கோம். அதில் அடுத்த மைல்கல் தான் இந்த வெப்சைட்லேருந்து மொபைல் ஆப்புக்கு நம்ம போகிறது, நம்ம கம்பெனி தனியாக ரிஜிஸ்டர் பண்ணது. இதில் ரெண்டு விஷயம், வேலைவாய்ப்பு, அதுக்கப்புறம் விசிட்டிங் விசா. விசிட்டிங் விசாவில் யூரோப்பியன் கண்ட்ரீஸில் இருக்கக்கூடிய இருபத்தொம்போது நாடுகளுக்கும் நம்ம வந்து விசிட்டிங் விசா பண்ணி தர போகிறோம். அதுக்கப்புறம் கனடா, கனடாக்கான விசிட்டிங் விசாவும் நம்ம வந்து பண்ணி தரப்போகிறோம். ஸோ அந்த விசிட்டிங் விசா பண்ணணும் அப்படின்னா அதுக்கான பேசிக்கான எக்ஸ்பென்ஸ் ஆகக்கூடிய விஷயங்களை வந்து நீங்கள் பேக் பண்ணி தான் வாங்கிக்கணும். அதில் எந்த இடத்துலையும் வந்து ஃப்ரீயாகவோ நம்ம பண்ண முடியாது. இல்லை நான் வந்து கைட் மட்டும் உங்களுக்கு கொடுத்தா போதும், நாங்கள் வெளில பார்த்துக்கிறோம்னாலும் உங்களுக்கு அது என்ன மாதிரியான கைட்லைன்ஸ் வேணும் அப்படின்றதையும் நான் வந்து தெளிவாக டீட்டெயில்டாக நான் வந்து கொடுத்துட முடியும். ஒன்று கன்சல்டிங் வாங்க, இல்லைன்னா ஃப்ரீயாக நம்ம கனெக்ட் பண்ணக்கூடிய கூகுள் மீட்டில் வந்தாலும் உங்களுக்கு அந்த தகவலை வந்து நம்ம வந்து டீட்டெயில்டாக நான் வந்து நான் கொடுக்கறதுக்கு தயாராக இருக்கேன். சரிங்களா? நீங்கள் அந்த வாய்ப்பை பயன்படுத்திட்டு போகிறதுக்கான முயற்சி எடுங்க. ஆனால் விசிட்டிங் விசாவில் போனீங்க அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய சவாலும் நான் சொல்லியிருக்கேன். அதுக்கும் நீங்கள் மனசில் தெளிவான ஒரு முடிவு வச்சுக்கிட்டு நீங்கள் வந்து முயற்சி எடுக்கணும். சும்மா கண்மூடித்தனமாக நம்ம வந்து போனால் போதும் அப்படின்னு சொல்லிட்டு விசிட்டிங் விசா போட்டுருங்க அப்படின்லாம் என்னை கான்டாக்ட் பண்ணாதீங்க. விசிட்டிங் விசா போட்டிங்க அப்படின்னா அதில் இருக்கக்கூடிய சவால்களை நான் சொல்ல அதை மனசில் வச்சுக்கிட்டு அப்படி அதுக்கப்புறம் அந்த முயற்சி போகலாமா வேண்டாமான்றதை நீங்கள் முடிவு பண்ணுங்க. அதே மாதிரி ஃபேமிலியாக நான் போகணும்னு பல நபர்கள் நீங்கள் வந்து என்கிட்ட கேட்டுக்கிட்டே இருந்தீங்க. ஃபேமிலியாக நீங்கள் போகிறதுக்கான வாய்ப்புகள் வந்து மிக பிரகாசமாக இருக்குது. தாராளமாக நீங்கள் போகலாம். அது எப்படி போகிறது என்னன்றதையும் வந்து பார்த்தீங்கன்னா கன்சல்டிங்கில் இல்லை அப்படின்னா கூகுள் மீட்டில் வரும்போது நான் உங்களுக்கு டீட்டெயில்டாக கொடுத்துட்றேன். சரிங்களா? நீங்கள் ஏன்னா இதில் வந்து டாக்குமெண்டேஷன்ஸ் பற்றி தான் நம்ம வந்து பேச போகிறோம். அதை இதில் நான் கொடுக்குறதுல எந்த யூஸும் இருக்க போகிறது கிடையாது. இப்போ அப்படியே இல்லைனாலும் அதை சொல்லணும் அப்படின்னா, அதாவது வந்து தனியாக போனாலும் சரி, அதாவது ஃபேமிலியோட போகிறதா இருந்தாலும் சரி, தேவையான டாக்குமெண்ட் இருக்கணும். அதே சொன்ன மாதிரி தான் இதுக்கு முன்னாடி சொன்ன அந்த மியூட் தான். நீங்கள் அதெல்லாமே வந்து நான் வந்து டீட்டெயில்டாக வந்து கூகுள் மீட்டில் நான் ஒன் டு ஒன் கன்சல்டிங்கில் நான் உங்களுக்கு வந்து தெளிவாக நான் வந்து கொடுத்துட்றேன். ஓகே, இப்போ நான் சொன்ன விஷயங்கள் எல்லாமே உங்களுக்கு வந்து டெஃபினட்டாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நான் நினைக்கிறேன். நான் நம்மளோட டீம் சைஸை வந்து இன்க்ரீஸ் பண்ண போகிறோம். அதுக்கப்புறம் இதுலேயும் வரக்கூடிய நாட்களில் என்னென்ன சில சில அப்டேட்லாம் நாங்கள் வந்து ரெடி பண்ணிகிட்டு இருக்கோம், அது எல்லாமே நான் உங்களுக்கு கொடுக்க போகிறேன் நான். ஸோ வரக்கூடிய நாட்களில் ரொம்ப தெளிவாக இருக்கும். ஸோ ஒவ்வொரு விஷயத்தையும் சொன்னதுக்கும் ஒரு ஒரு காரணங்கள் வந்து இருக்குது. அதுக்காக தான் வந்து இதில் டீட்டெயில்டாக வந்து ஒரு கொஞ்சம் லென்த்தாக போனாலும் பரவாயில்ல அப்படின்றதுக்காக வந்து எல்லா டீட்டெயில்ஸுமே நம்ம வந்து கொடுத்ததுக்கான நோக்கம் இதுதான். சரிங்களா? ஸோ பணம் அப்படின்னா நம்ம இதில் அதிகமாக கிடைக்க போகுதுன்னா கஷ்டப்பட்டு வேலைக்கு போயிட்டு இருக்க வேண்டிய அவசியம் எனக்கு கிடையாது. சரிங்களா? அது கிடையாது. ப்ராப்பராக நம்ம ஒரு விஷயத்த பண்ணணும். அது நம்ம இப்போ இந்த வேலை செய்கிறவங்க எல்லாமே நம்மளோட சப்ஸ்கிரைபர்ஸ் தான். புதுசாக வெளியிலேருந்தெல்லாம் ஆள்லாம் நம்ம வச்செல்லாம் எல்லாம் பண்ணல, நம்ம சேனல்லேருந்து தான் பண்ணிகிட்டு இருக்கோம். இப்போ தான் வந்து வெளிலேருந்து ஆள் எடுக்கிறதுக்கு சில டெக்னிக்கலாக வேணும், சில விஷயங்கள் பண்ணித்தரதுக்கு மட்டும்தான் நம்ம வந்து இப்போ கேட்க ஆரம்பிச்சிருக்கோம். சரிங்களா? ஸோ அதனால் முதல் உரிமை எப்பயுமே நம்மளோட நேயர்களுக்கு தான், எதுவாக இருந்தாலும் அப்படின்றத நான் வந்து இந்த இடத்துல தெளிவாக பதிவு பண்ணிக்கிறேன். நான் சொல்லக்கூடிய தகவல் அனைத்துமே உங்களுக்கு வந்து ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்திருக்கும் நான் நினைக்கிறேன். நான் வழக்கம் போல் கீழே வாட்ஸ்அப் லிங்க்கு நான் கொடுத்துருக்கேன், ஜாயின் பண்ணிக்க. அதில் தான் கூகுள் மீட்டோட லிங்க்கை நான் ஷேர் பண்ணுவேன் நான். அதே மாதிரி நம்ம சேனலை ஃபாலோ பண்ணக்கூடிய நபர்கள் வந்து இது நான் உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்குது, இல்லை இன்னொருத்தருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நினச்சிங்கன்னா தயவு செஞ்சு இதை ஷேர் பண்ணி விடுங்க. சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாங்க, பண்ணாமல் பார்க்குறவங்க பண்ணவங்க வந்து லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். இது யூஸ்ஃபுல்லான தகவலாக இருக்கணுன்றதில் நான் ரொம்ப திருப்தியாக இருக்கேன், நம்பிக்கையோடு இருக்கேன். மேலும் தகவலுக்கு நீங்கள் வழக்கம் போல் கமெண்ட் பண்ணுங்கள், இல்லை கூகுள் மீட்டில் வந்து கலந்துக்குங்க. உங்களுக்கு தேவையான தகவல் தரேன். வரக்கூடிய நாட்களில் இன்னமும் சில சுவாரஸ்யமான அப்டேட்டுகள்லாம் உங்களுக்காக காத்துக்கிட்டு இருக்குது. தொடர்ந்து நான் பதிவு பண்ணுவேன் அப்படின்றத சொல்லிட்டு இந்த நிகழ்ச்சியிலிருந்து விடைபெறுவது நான் உங்கள் நம்ம விவசாயி தினேஷ் மூர்த்தி. நன்றி, வணக்கம், பாய்.